தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக நூற்றி எண்பது பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. கொரோனா முழு ஊரடங்கினால் உணவின்றி தவித்து வரும் சாலையோர ஆதரவற்றவர்களுக்கு கடந்த ஆண்டு கொரோனா காலத்தில் இருந்து தொடர்ந்து புதுகை வரலாறு நாளிதழ் மற்றும் மனசு அறக்கட்டளை சார்பில் மதிய உணவு பொட்டலங்கள், தண்ணீர் பாட்டில்கள் வழங்கி வருகின்றனர். ஒன்பதாவது நாளான இன்று இரண்டாவது முறையாக மதுரையைச் சேர்ந்த டாக்டர் திரு என் பெரியதம்பி அவர்கள், திருமதி ரசிதா பேகம், இம்தியாஸ், பெனாசிக் ரபீக் ஆகியோர் சார்பில் அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள், வாட்டர் பாட்டில் வழங்கினார்கள். சமூக பணியில் ஹவா கேட்டரிங் சர்வீஸ் நிறுவனர் இக்பால் ஆகியோர் உதவியுடன் அறுசுவை உணவு புளியோதரை, உருளைக்கிழங்கு பொரியல், வாட்டர் பாட்டில்கள் தயார் செய்யப்பட்டு கொடுங்கையூர், வியாசர்பாடி, மகாகவி பாரதி நகர், வண்ணாரப்பேட்டை, கொருக்குப்பேட்டை, பேசன் பிரிட்ஜ், ஸ்டான்லி மருத்துவமனை, beach station, Mannady, Parimunai, high court ஆகிய இடங்களில் சாலையோரத்தில் இருக்கும் ஆதரவற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கஷ்டப்படும் குடும்பத்தினர் மற்றும் மக்களுக்காக பணிபுரியும் போலீசார் என இன்று நூற்றி எண்பது நபர்களுக்கு மதிய உணவு புளியோதரை, உருளைக்கிழங்கு பொரியல், வாட்டர் பாட்டில்கள் வழங்கப்பட்டது. இந்த உணவை புதுகை வரலாறு சென்னை ஹெட் சு காதர் நிருபர்கள் விசாகபதி, கோடீஸ்வரன், பூபதி, ராஜ்குமார் மற்றும் வணிகர் சங்கம் வன்னிராஜ், நட்ராஜ், நித்யா, சத்யா, பாலாஜி, சுப்பிரமணி, மாரியப்பன், ரகுமான், ரஹீம், ராசிக், இர்பான், கைசர், ஜாஹித் ஆகிய அனைவரும் சமூக பணியில் ஈடுபட்டு உணவுப் பொட்டலங்கள் வழங்கினார்கள். எங்களுக்கும் என்றும் எங்கள் சமூக பணியில் உதவி வரும் புதுகை வரலாறு ஆசிரியர் S Sivasakthivel, Paramesh catering service உரிமையாளர் பி மணிவண்ணன், மாநகராட்சி அதிகாரி ஜி சீனிவாசன் ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொன்டைம்ஸ் டிவி செய்திகளுக்காக ஆர்த்தி.